அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரேஷன் கடையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் ஜாப்புக்கான notification வந்து விரைவில் வரப்போகிறது. ஸோ 2024 டிசம்பருக்குள்ள வந்து ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு எஸ்டிமேட் வந்து டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான சர்க்குலர் பிடிஎஃப் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய விற்பனையாளர் மற்றும் வந்து கட்டுநருக்கான notification வந்து இந்த ஆண்டு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த இதுதான் நீங்கள் லெட்டரை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, ரைட்டா? சரி, நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? நியாய விலைக்கடை அப்படின்னா ரேஷன் கார்டு, ரைட்டு. இந்த டார்கெட் ஆஃப் கம்ப்ளீஷன், அதாவது இந்த வேகன்சியை ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு டார்கெட் இருக்கும் இல்லையா, அதை பற்றி தான் இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. சரி, இங்கே பாருங்க, டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் இது பண்ண போகிறாங்க. Salesman and packer recruitment 2024 target date பாருங்க. இதுக்கு வந்து getting resolution minutes of society regarding vacancy of qualifying age limit eligible இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க 7/10/2024 ரெடி பண்ணுறதா சொல்கிறாங்க. ஒரு மீட்டிங் வந்து போட போகிறாங்க 8/10/2024. இதெல்லாம் வந்து அங்கே மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே நடக்கிற விஷயம், ரைட்டா? ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா டேட் ஆஃப் notification. ஸோ எப்போ வந்து notification வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க அப்படின்னா 9/10/2024. ஸோ நெக்ஸ்ட் மந்த் அக்டோபர் 9ஆம் தேதி நமக்கு வந்து notification வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து ரெண்டு நியூஸ் பேப்பரில் வந்து கண்டிப்பாக அட்வர்டைஸ்மெண்ட்டாக வந்து கொடுப்பாங்க, ரைட்டா? இதுக்கு அப்ளை பண்ணுறது கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 7/11/2024. அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 மந்த் வந்து நமக்கு டைம் கொடுக்குறாங்க. நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டுங்களா? சரி, இது வந்து notification வந்து 9ஆம் தேதி வந்து அக்டோபரில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாச்சு. Downloading and printing of all application இது வந்து அவங்க டிபார்ட்மெண்ட்ல பண்றது 8/11/2024 வந்து பண்ணிக்கிறதா சொல்றாங்க. இன்டர்வியூ, ரைட்டா? ஸோ இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எதுவும் கிடையாது, இன்டர்வியூ தான் வந்து வைப்பாங்க. ஸோ இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 25/11/2024 வந்து 9/12/2024. ஸோ டிசம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்றது 24/12/2024. ஸோ அதுக்கப்புறம் வந்து கம்யூனிகேஷன் ஆஃப் சொசைட்டிஸ் வந்து 27/12/2024 சொல்றாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் இறுதிக்குள்ளே வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க 2025 தொடக்கத்திலே கூட நீங்க வந்து ஜாப்ல வந்து ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும், ரைட்டா? ஸோ ஒரு டார்கெட் notification வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்க்குலர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் நம்ம சொல்லணும் அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில் salesman மற்றும் வந்து பேக்கருக்கான notification வந்து அக்டோபர் 9ஆம் தேதி வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வரப்போகுது, ரைட்டா? ஸோ நீங்க வந்து 10th 12th முடிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 2022லுமே இதுக்கான notification கொடுத்தாங்கன்னு சொல்றேன் இல்லையா? ஸோ அதில் வந்து இந்த போஸ்ட்டுக்கான தகுதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ குறைந்தபட்சம் வந்து கண்டிப்பாக 18 வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. 1/7/2022ன்றது பழைய notification. இப்போ பார்த்தீங்கன்னா 1/7/2024 நீங்கள் கண்டிப்பாக வந்து 18 வயசு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், சீர்பெருமையினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், முஸ்லீம், இந்த கம்யூனிட்டி, அதாவது ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு உள்ள வரவங்களுக்கு வந்து வயது வரம்பு இல்லைன்றாங்க. ஓசி கேட்டகரியில் 32 வயசு போட்டிருக்காங்க. அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளாக இருந்தால் வயது வரம்பு இல்லை. ஓசி கேட்டகரியில் முன்னாள் இராணுவத்தினர் இருந்தீங்கன்னா ஒரு 50 வயசு இருக்கும். இதர வகுப்பினர் ஓசி சார்ந்த மாற்றுத்திறனாளி இருந்தால் 42 வயசு வந்து இருக்கும். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து இப்படி தான் இருக்கும். விற்பனையாளர் கட்டுநருக்கான கல்வி தகுதிக்கு பார்த்தீங்கன்னா salesman ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து +2 வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அல்லது அதற்கு இணையாக வந்து பாஸ் பண்ணிருக்கணுன்றாங்க. கட்டுனர் packers அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணிக்கணும். ஸோ இதான் வந்து கல்வி தகுதியாக இருக்கும். ஸோ நீங்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ரேஷன் ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சர்க்குலர் இருக்கு இல்லையா, இப்போ நீங்கள் பார்த்தீங்களே ஒரு சர்க்குலர் அந்த ஷெடியூல் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் டெலிகிராம் சேனலில் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நன்றி, வணக்கம்.